الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை முறை சம்பந்தமாக தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அதில் கடைசியாக தொழுகையை முறிக்கக்கூடிய மூன்று அம்சங்கள் என்ற அடிப்படையில் பருவம் அடைந்த பெண்கள், கழுதை, அதே போன்று கருப்பு நாய், இந்த மூன்றும் ஒரு தொழுகையாளியை குறுக்கிட்டு சென்றால் தொழுகை முறிந்துவிடும் என்பதனை சென்ற பாடத்தில் நாங்கள் பார்த்தோம். இன்றைய பாடத்தில் தக்பீர் சொல்லுதல். தக்பீர் சொல்லுதல் அதாவது இந்த தக்பீருக்கு Takbiratul Ihram என்று பெயர் சொல்லப்படும். ஏற்கனவே நாங்கள் Takbiratul Ihram என்றால் என்ன என்பதனை சுருக்கமாக ஞாபகப்படுத்தியிருந்தோம். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மிஃப்தாஹுஸ் ஸலாத்தி அத்தஹூரு, தொழுகையினுடைய திறவுகோல் வுதுவாகும். வ தஹ்ரீமுஹ தக்பீரு வ தஹ்லீலுஹா அத்தஸ்லீமு, அந்த தொழுகையில் நாம் ஏற்கனவே தொழுகைக்கு முன்னால் எவைகளையெல்லாம் செய்து கொண்டிருந்தோமோ அவைகளை ஹராமாக்கக்கூடியவை தக்பீராகும். மீண்டும் அவைகளை எங்களுக்கு செய்ய முடியும் ஹலால் என்ற நிலைப்பாட்டை ஏற்படுத்துவது தஸ்லீம், சலாம் கொடுப்பதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது நாங்கள் என்னென்ன விஷயமெல்லாம் செஞ்சுட்டு இருப்போமோ தொழுதோடு எல்லாமே ஹராம். பேச இயலாது, சாப்பிட இயலாது, சிரிக்க இயலாது, செயல்பாடுகளை வேறு செயல்பாடுகள் ஈடுபட முடியாது. தொழுகைக்குள்ள விஷயத்தை மட்டும்தான் செய்யணும். இது ஹராம் என்ற அந்த நிலைப்பாட்டை கொண்டு வர்றது தக்பீர். அப்ப தக்பீர் அப்புறம் ஒன்றும் செய்யலாம். அப்ப இப்ப அந்த செயல்பாடுகளை எல்லாத்தையும் திருப்பி ஹலாலாக்குற இப்ப திருப்பி நம்ம சலாம் தொழுகை முடிஞ்சு முடிகிற அந்த சலாம் கொடுத்தால் மறுபடியும் என்ன செய்யலாம்? பேசலாம், சாப்பிடலாம், சிரிக்கலாம், நடக்கலாம், எல்லாம் செய்யலாம். அப்ப ஹலால் ஹராம் என்ற அந்த நிலைப்பாட்டை ஏற்படுத்துது. இதுக்குத்தான் Takbiratul Ihram என்று ஒரு பெயர் சொல்லப்படுகிறது. அதே போன்று இந்த தக்பீரை நாங்கள் இமாம் தொழுகை நடத்துகிற பொழுது சத்தம் போட்டு என்ன செய்யலை, யாருக்கும் சொல்ல இயலாது. சில நேரங்களில் நாம் என்ன செய்வோம் என்றால், இமாம் தக்பீர் சத்தம் போட்டு சொல்லுவாராக இருந்தால் சில மாமுங்களும் என்ன செய்வாங்க, சப்தத்தை கொஞ்சம் உயர்த்தி சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரும், அதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா தொழுதுட்டு இருக்கிறாங்க.
தொழுது இருக்கிற பொழுது ஒரு சத்தம் கேட்குது. தொழுது முடிச்சிட்டாங்க. திருப்பி கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ் எனக்கு பின்னால யாரு ஓதினதுன்னு கேட்டாங்க. அப்போ ஒரு நபித்தோழர் சொன்னார், நான் யார் ரசூலுல்லாஹ்ன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு பின்னால் நீங்கள் ஓதுறதாக இருந்தால் சூரத்துல் ஃபாத்திஹா தவிர வேற ஒன்றும் ஓதக்கூடாது என்ற செய்தியை சொல்றாங்க. அப்போ அந்த தக்பீருக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தொழுகையில பின்னால சூரத்தை ஓதுற செய்கிறாங்க. சஹாபா ஒரு மனிதர் திருப்பி ஓதுறாரு. இப்போ ரசூலுல்லாஹ் நீங்க ஃபாத்திஹாவை தவிர வேற ஒன்றே ஓதக்கூடாதுன்னு சொன்னால் இப்போ ரசூலுல்லாஹ்க்கு அந்த ஓதல் சத்தம் கேட்டிருக்குது. அப்ப வேற தக்பீருடைய சத்தங்கள் இவைகளெல்லாம் என்ன செய்யப்படணும், மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல். சில நேரங்களில் சிலர் அத்தஹியாத் ஓதும் பொழுது அல்லது திக்ருகள் ஓதுகின்ற பொழுதெல்லாம் சப்தமாக ஓதக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இதெல்லாம் அடுத்தவர்களுடைய திக்ரை பாதிக்கும். ஒரு ஆள் ருக்கூல போய் நின்றார்னா இவர் சொல்ற திக்ரானா அவருக்கு திக்ரு சொல்ல இயலாத ஒரு சூழல் உருவாகும். சுஜூதுல அதே போன்று ஓதக்கூடிய திக்ர்கள் மற்றவருக்கு பாதிக்கும். அத்தஹியாத் ஓதும் பொழுது சில பேருக்கு பெரிய வஸ்வாஸ் தன்மை ஒன்று இருக்கிறது. அத்தஹியாத் ஓதுறதுக்கே அதை பெரிய கஷ்டப்படுவாங்க. அந்த வஸ்வாஸ் என்பது ஷைத்தானிலிருந்து உள்ளது. அத்தஹியாத் ஓதுறதுக்காக அந்த அத்தஹியாத் என்ற வார்த்தையை எத்தனை முறை திருப்பி திருப்பி சொல்லுவாங்க தெரியுமா? அதையே சப்தம் போட்டு சொன்னா பக்கத்துல இருக்கிறவங்க இப்படி அத்தஹியாத் ஓதுறது, தஷஹுத் ஓதையிலா போகும். எனவே அந்த வார்த்தைகளை சப்தமிட்டு சொல்லக்கூடாது. சொல்லுவதாக இருந்தால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்லலாம். அதுவும் எல்லாரும் சொல்றதில்லை. ஒருவர் என்ன செய்யணும், இமாமுடைய சப்தத்தை மற்றவங்களுக்கு எத்தி வைக்கணும். ரெண்டு சந்தர்ப்பம் இருக்குது. ஒரு இமாம் தொழுகை நடத்துறாரு, இமாம் நோயாளியா இருக்கிறாரு, அதிகமாக சப்தம் போட்டு அவரால் என்ன செய்யல, தக்பீர் சொல்ல இயலாது. இப்ப மைக்கில் இருக்கிறனால அந்த பிரச்சனையும் குறைவு. மைக் இல்லாத சந்தர்ப்பத்துல நம்ம தக்பீரை சொல்றோம், இமாம் மெதுவா சொல்றாரு, பின்னால் இருக்கிறவர் என்ன செய்வாங்க, மாம் உங்களுக்கு அதை கேட்கிற மாதிரி கொஞ்சம் சப்தமாக சொல்லுவார்கள். அவருக்கு சொல்ற முபல்லிக் என்று சொல்லுவாங்க. இன்னைக்கு நீங்க ஹரம்களுக்கு போனா, மக்காவுல மதீனாவுல போனா அந்த சப்தத்தை உயர்த்தி சொல்றதை பார்க்கிறோம். இது முபல்லிக் என்று சொல்லுவாங்க. முபல்லிக்னா எத்தி வைப்பவர். அப்ப இமாமுடைய தக்பீர் என்ன செய்யறது, அவங்க எத்தி வைப்பாங்க. இவர் மெதுவா அல்லாஹ் அக்பர்ன்னுவாரு, பின்னுக்கு இருக்கிற ஒரு அதாவது முஅத்தின் அல்லாஹு அக்பர்னு பின்னால சொல்லுவார். இவர் சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதா என்று வருகிற பொழுது ரப்பனா வலக்கல் ஹம்த் என்பார். அப்ப இதெல்லாம் எத்தி வைக்கிறது ஏழும். ரெண்டு சந்தர்ப்பம். ஒன்று, அதிகமான மக்கள் இருப்பார்களாக இருந்தால் அந்த முபல்லிக் என்று பயன்படுத்தலாம். இல்லாட்டி இமாம் நோயாளியாக இருந்து அவருடைய சப்தம் வெளியே வராம இருந்தா என்ன செய்யலாம், அந்த முபல்லிக் பயன்படுத்தப்படலாம். இது மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். அதே போன்று நாங்க தக்பீர் கட்டுறோமா இல்லையா, எங்க கட்டுறன்றதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடம் தான். இப்ப நாங்க தக்பீர் கட்டும் பொழுது மூன்று முறையில என்ன செய்யலாம், அந்த தக்பீரை கட்டுவதற்கும் அந்த அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தையை சொல்வதற்கும் தொடர்பு இருக்குது. மூன்று முறை இருக்குது அதுக்கு. அதுல முதலாவது முறை என்னன்னு சொன்னா, நாங்க முதலாவது அப்படி நின்ற மாதிரி என்ன செய்யறது, இஹ்ராமுடைய தக்பீரை சொல்றோம். சொல்லும் பொழுது அல்லாஹ் அக்பர் என்று முதலாவது தக்பீரை சொல்றோம். அதுக்கப்புறம் கையை உயர்த்தி கட்டுறது. தக்பீர் முந்தும் நம்ம எங்களுடைய செயல் ரெண்டாவது என்ன செய்யும், அமையும். இது தெளிவா விளங்குதா உங்களுக்கு? முதலாவது இப்படி இருந்தால் அல்லாஹ் அக்பர் என்று கையை தூக்கி கட்டுற. ரெண்டாவது விஷயம், தக்பீரை கட்டிட்டு அல்லாஹ் அக்பர் என்று சொல்றது. மூணாவது ஒரே அடியாக செய்யறது. இது மூன்று முறை இருக்குது. ஒன்று, தக்பீரை சொல்லிட்டு கையை கொண்டு வந்து கட்டலாம், ருக்குக்கு போறனாலும் அப்படித்தான். ரெண்டாவது, நாங்க கட்டிட்டு தக்பீரை சொல்லலாம். மூன்றாவது, ரெண்டையும் ஒரே நேரத்துல செய்யலாம். இந்த நேரத்தில் கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், தக்பீர் கட்டுறதுல நிறைய பேருக்கு கைகளை உயர்த்துற பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் ஒரு வித்தியாசமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த முறை ஒன்று. நாங்க என்ன செய்கிறோம், வித்தியாசப்படுத்துறோம். அந்த வித்தியாசப்படுத்துகிற பொழுது எங்களோட கைகள் என்ன செய்யணும் என்றால், இந்த புறம் உள்ளங்கை கிபிலாவை நோக்கி இப்படி இருக்கணும். தக்பீர் கட்டுற சில பேர் இப்படி கட்டுவாங்க. சில பேர் அந்த தக்பீரை கட்டுறது கை ஆட்டி ஆட்டி இருந்துட்டு அல்லாஹ் அக்பர் என்று இப்படி இல்லையா? அப்ப இப்படி கையை இப்படி தூக்க இயலாது. கையை இப்படி என்ன செய்யணும், இந்த உள்ளங்கை கிபிலாவை நோக்கி திசையை பார்த்து இருக்கணும். அப்ப கை எப்படி இருக்கணும்? அப்ப இதுல நீங்க கவனிக்க வேண்டியது என்ன, அந்த தக்பீருக்கு முன்ன நாங்க ஏற்கனவே தக்பீரை கட்டிட்டு தக்பீர் கட்டலாம், சொல்லிட்டு கட்டலாம், அல்லது கட்டிட்டு சொல்லலாம், அல்லது ரெண்டையும் சேர்த்து சொல்லலாம். ஆனா கை வரணும் எப்படி, இப்படி. இந்த கைகள் வந்து ரெண்டு விதத்துல உயர்த்தப்படலாம். ரெண்டு வகைக்கும் ஹதீஸ் இருக்குது. முதலாவது எங்கட ஷோல்டர், இந்த பகுதியை கைவாறு இப்படி இப்படி நெருக்கி வைக்கவும் தேவையில்லை, இப்படி விரிச்சு வைக்கவும் தேவையில்லை, அல்லாஹ்னு இப்படி வைக்கவும் தேவையில்லை, இப்படி நெருக்கி வைக்கவும் தேவையில்லை. நார்மலா நாங்கள் இருக்கிற மாதிரியே தான் இயற்கையில நம்ம கைகள் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான். அல்லாஹு அக்பர். இந்த கை ரெண்டும் என்ன செய்யும், இந்த விரல்கள் எங்களோட ஷோல்டர் அளவுக்கு இருக்கும். ரெண்டாவது அதை விட ஒரு 2-3 இன்ச் காதுல அளவுக்கு உயரும். இவ்வளவுதான், இந்த ரெண்டு முறையும் தான் இருக்குது. அல்லாஹ் இப்படி தூக்கலாம் தலைக்கு மேல மலையச்சா. இன்னும் பேர் சில பேர் தக்பீர் கட்டுமனே சரி எப்படி என்றது ஒரு சைக்கிணையில சுன்னா எனக்கு விடுபட்டு போகும். சில பேர் தக்பீர் கட்டதை நீங்க கவனிச்சிருக்கலாம். அது வந்து ஒரு நையாண்டிக்கு நாங்க பார்க்கக்கூடாது. அவங்க செய்யறது அவங்கள அப்படியான யாரும் செய்வாங்களா இருந்தால் அழகான முறை என்ன செய்யுங்க, அவங்களுக்கு திருத்தி கொடுங்க. ரெண்டு முறையில தான் கைகளை உயர்த்தலாம். ஒன்று ஹத்வ மங்கிபேஹி, தோல் புஜங்கள் அளவுக்கு. அடுத்தது இலா சுஹ்மத்தில் உதுன், காதனுடைய இந்த சுனை பகுதின்னு சொல்லுவாங்க, இந்த பகுதி வரைக்கும். அதில் கொஞ்சம் முன்ன பின்னையாகினது பிரச்சனை இல்லை, சரியாக அளவெடுத்து அந்த அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று அல்லாஹ் அக்பர், ரெண்டாவது இந்த மாதிரி. இந்த ரெண்டும் தான் சின்ன கெப்பொண்டு, ஒன்று இந்த அளவுக்கு வரும், இன்னொன்று கொஞ்சம் வசதி வரும். ஆனால் கட்டாயம் கைகள் என்ன செய்யப்படணும், உள்ளங்கை கிபிலா திசையை நோக்கி இருக்கணும் என்றதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தக்பீர் முறைகளை பேணித்தான் நாங்கள் தக்பீர் கட்ட வேண்டும். அதே போன்று நாங்கள் தக்பீர் உயர்த்தி உயர்த்தி கட்டுவதாக இருந்தால் 4 சந்தர்ப்பம் இருக்குது, சும்மா போக இயலாது. இப்ப தக்பீர் நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த கைகளை உயர்த்தாம சும்மா அந்த எக்ஷன்ல செய்யற தொழுகை என்பது ஒரு பேணுதலான மிக பக்குவமா செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம்னா எவ்வளோ நீட்டா போறோம், நாங்கள் ஒரு எக்ஸாமுக்கு போறோம்னா எவ்வளோ இதா போறோம், அரசாங்கங்களுடைய சட்டங்களை எந்த அளவுக்கு பின்பற்றுறோம். ஆனா ரசூலுல்லாஹ் பின்பற்ற எங்கட மனசு இடம் கொடுக்குது இல்லை. நம்ம ரோட்ல நாங்க போறோம் என்றால் அல்லாவுக்கு இல்லாத பயம், ரோட்ல இருக்கிற டிராபிக் காரனுங்க பயம். நினைச்சா மேக்சிமம் என்ன, ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் நாங்க கொடுக்க வேண்டி வந்துருமே என்றதுக்காண்டி பயம். அல்லாஹுக்கிட்ட இருக்கிற நபியை பின்பற்றினால் உனக்கு நான் இவ்வளவு கூலி தருவேன், சொர்க்கத்தில் இவ்வளவான அந்தஸ்து இருக்கிறது என்று அந்த அல்லாஹ் சொல்ற விஷயத்துக்கு மதிப்பில்லை. சொர்க்கத்துல எல்லாரும் நுழைஞ்சிருவாங்க, நுழைஞ்சதுக்கு பிறகு ஒவ்வொருவருக்கும் அந்தஸ்து இருக்கிறது. இப்ப அந்தஸ்து குறைஞ்சவர் அங்கதான் போய் பார்ப்பாரு, ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லி இருக்கலாமே, ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லி இருந்தா, ஒரு நன்மை செஞ்சிருந்தா ஒரு தர்ஜா கூடி இருக்கும், ஒரு அந்தஸ்து கூடி இருக்கும், அவங்க தான் யோசிப்போம். இங்க யாருக்கும் விளங்குறல்ல. அதனாலதான் சுன்னா குழி தோண்டி புதைக்கப்பட்ட ரசூலுல்லாவை விட அல்லாஹுவால படைக்கப்பட்ட எந்த விதமான வகையும் கொடுக்கப்படாதவர்களுக்கு நாங்க என்ன செய்ய முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அல்லாஹுடைய வேதத்துக்கு நபி வழிக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவத்தை விட நாங்க வேறொன்றும் கொடுத்துட்டு இருக்கிறோம். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிறன்னா இப்படித்தான் தொழுங்க என்று அழகாக சொல்லி சஹாபாக்களை செஞ்சு காட்டுறாங்க. இப்ப தக்பீர் எப்படி நாங்க கட்டணும்? கைகள் எல்லாம் இப்படி இருக்கணும், எங்களோட ஒன்று தோல் புஜங்கள் அளவுக்கு கை வரணும் அல்லது காது பகுதி அளவுக்கு வரணும். இந்த ரெண்டு பகுதி, இந்த ரெண்டு முறையான தக்பீரையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். இதே போன்று இந்த தக்பீரை நாங்க கைகளை உயர்த்துற சந்தர்ப்பங்கள் 4. ஒன்று ஆரம்ப தக்பீர், Takbiratul Ihram பொழுது உயர்த்தி தான் கட்டணும். வந்த வாக்கில் இப்படி கட்ட இயலாது, உயர்த்தி என்ன செய்யணும், கட்டணும்.
ரெண்டாவது, ருக்குவுக்கு போற எல்லா ரக்காத்துலையும் ருக்குவுக்கு போற நேரம் உயர்த்தி போகணும். கொஞ்சம் நிதானமா செய்யறது எவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? அதே போன்று ருக்குவுக்கு போயிட்டோம் என்றால் ருக்குவுக்கு போற நேரத்துல உயர்த்தி கொண்டு போறது. ருக்குல இருந்து எலும்பி மரத்திருப்பி நிலைக்கு வரும் பொழுது கைகளை உயர்த்துறது. இது மூன்று முறைகள். நாலாவது முறை என்னண்டா, ரெண்டு அத்தஹியாத்து உள்ள தொழுகைகள்ல முதல் அத்தஹியாத்து முடிஞ்சு கியாமுக்கு வருவோமே நிலைக்கு, அப்ப கைகளை உயர்த்தி கட்டணும். இது நாலு சந்தர்ப்பங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளை உயர்த்தி கட்டினார்கள் என்பதற்கு தெளிவான சான்றுகள் இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த செய்தி எப்படி என்றால், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்க அறிவிக்கிறாங்க, இதா தஹல ஃபிஸ் ஸலாத்தி, ரசூலுல்லாஹ் தொழுகையில் நுழைந்தால் கப்பர தக்பீர் சொல்லுவார்கள், வரஃபஅ யதைஹி தனது இரண்டு கரங்களையும் உயர்த்துவார்கள், வைதா ரகஅ ரஃபஅ யதைஹி, ரசூலுல்லாஹ் ருக்கு செய்தால் தன் ரெண்டு கைகளையும் தூக்குவாங்க, வைதா கால சமிஅல்லாஹு லிமன் ஹமிதஹு, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமிஅல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னால் ரஃபஅ யதைஹி தன் கைகள் இரண்டையும் உயர்த்துவார்கள், வைதா காம மின ரக்அத்தைனி, இரண்டு ரக்அத்திலிருந்து நிலைக்கு வந்தால் ரஃபஅ யதைஹி. புகாரியில 222வது செய்தியாக பதியப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அடிப்படையில எங்களுடைய தொழுகைகளை நாங்கள் பரிபூர்ணமாக முழுமையாக நபி அவர்கள் கற்றுத்தந்த விதத்தில் நாம் தொழுவதற்கு பழக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் எங்களுடைய தொழுகையில முழுமையான பலனை தரும் என்பதனை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹு தாலா முழுமையாக நபியை பின்பற்றி வாழக்கூடிய முஸ்லிம்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி வைப்பானாக. வ ஆஹிரு தஅவானா.